ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் ஒன்று நம்மக்கிட்ட சர்வீஸ்க்காக வந்திருக்கு. அதை நம்ம சர்வீஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு டஸ்ட் இருக்குது. அதே மாதிரி ஆயில் விடுற இடமெல்லாம் ஆயிலே இல்லாமல் ரொம்ப ட்ரையாக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு தைக்கிறதுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்ட்டு சொன்னாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா கீழேயும் ஆயில் எதுவும் இல்லாமல் நிறைய டஸ்ட்டாக இருக்குது. இப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மிஷின் வந்து ஸ்மூத்தாக தைக்கவே தைக்காது. இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி தைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ டஸ்ட் இருக்குன்றது தெரியும் உங்களுக்கு. இதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். இப்போ இதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குதுன்னு பாருங்கள், பார்த்தா உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. மிஷினை யாருமே இந்த மாதிரி வச்சுக்காதீங்க. அப்பப்போ ஆயில் விட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சர்வீஸ் பண்ணியாச்சு. இப்போ இருக்கிறதுக்கும் முதல்ல இருக்கிறதுக்கும் வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். ஸ்டிச்சிங்கும் நல்லா வருது. இருந்தாலும் உங்களுக்கும் நான் ஒரு டைம் அடித்து காமிச்சிடுறேன். இதுக்கெல்லாமே ஆயில் விட்டாச்சு. உங்களுக்கு இதனோட ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னீங்கன்னா சொல்லுங்கள், நாங்கள் லாங் வீடியோவும் ஒன்று போடுறோம். தையல் பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக வருது. ஒரு கையில் வீடியோ பிடிச்சிருக்கிறதுனால எப்படி ஷேக் ஆகுதுங்க. இப்போ தையல் பார்த்திங்கன்னா முன்னாடியும் கரெக்டாக இருக்குது, அதே மாதிரி பின்னாடியும் கரெக்டாக இருக்குது. மிஷினும் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். உங்களுக்கு ஏதாவது லாங் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம்.